அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு வித்யாசமான அற்ப ஆயுள் ஜாதகம். இதுவரை வித்தியாசமாக யாருமே கணிக்க முடியாத அளவுக்கு இருந்த அற்பாயுள் ஜாதகத்தை நான் என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்தவர்கள் ஒரு குடும்பம் வந்தது. பார்த்தவுடனே இந்த ஜாதகத்தில் உள்ள அந்த அற்பாயுள் அமைப்பை நான் கண்டத்தை, உயிர் கண்டத்தை சொல்லிவிட்டேன். அது நான் எப்படி சொன்னேன்? பல ஜோதிடரிடம் அவர்கள் பார்த்துள்ளார்கள். அவர்கள் யாருமே சொல்ல காணும் இது போன்று அற்பாயுள் உள்ளது என்பதை சொல்லவில்லை. ஆனால் நான் சரியாக துல்லியமாக சொல்லி அவர்களே ஆச்சரியம் அடைந்து விட்டார்கள். அதற்கு காரணம் நான் ஆதித்ய குருஜி அவர்களுடைய மாணவன் என்பதுதான் காரணம். இப்பொழுது உங்களுக்கு விளக்குகிறேன். இது ஒரு வித்தியாசமான ஜாதகம், கணிக்க சிக்கலான ஒரு ஜாதகம். இதை தெளிவாக விளக்குகிறேன். முதலில் பாருங்கள், இவர் பிறந்தது 25/10/2001 9:45 AM ஆம்பூர்ல காலையில் பிறந்திருக்கிறார். இவருக்கு 23 வயசு தாண்டி நடந்து கொண்டு இருந்தது. விருச்சிக லக்னம், லக்னாதிபதி உச்சம். விருச்சிக லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். வளர்பிறை சந்திரனோடு சேர்ந்திருக்கிறார். 14 டிகிரி சந்திரனை விட்டு விலகி இருக்கிறார். 15 டிகிரிக்கு வந்து விலகி இருக்கிறார். சந்திர ஒளியை விட்டு விலகி இருக்கிறது. லக்னத்தை சனி பார்க்கிறார். லக்ன புள்ளி 27 டிகிரி, சனி 20 டிகிரி. 7 டிகிரிக்குள் சனி லக்னத்தை இருளடைய செய்துள்ளார். அவரை வாழ்வதற்கான பாதி அமைப்பை குறைத்து விட்டார். அவரை கஷ்டப்படுத்தி அவரை கெடுக்க வேண்டிய செயலை செய்வதற்கான அமைப்பை செய்து அவர் லக்னத்தை 7 டிகிரிக்குள் பார்க்கிறார். திக்பலமாய் லக்னாதிபதி உச்சம், ஆயுள்காரகன் புதன் உச்சம், எட்டாம் அதிபதி ஆயுள்காரகன் புதன் உச்சம், புதன் உச்சம் பிளஸ் சுபத்துவம், சுக்கிரனோடு சேர்ந்து சுபத்துவமாகவும் இருக்கிறார். இப்படி இருக்கும்போது புதன் உச்சமாக இருந்து எட்டாம் இடத்தில் குருவும் இருக்கிறார், ராகுவும் இருக்கிறார். இவர்கள் பார்த்த அனைத்து ஜோதிடர்களும் எட்டில் குரு இருக்கிறார், புதன் உச்சமாக, எட்டாதிபதி உச்சமாக இருக்கிறார், லக்னாதிபதி உச்சமாக இருக்கிறார், இவர் நீண்ட ஆயுளை உடையவர் என்று சொல்லிவிட்டார்கள் அந்த குடும்பத்தினருக்கு. நான் பார்த்தவுடன் ஆயுள் கண்டம் 2029 வரை ராகு தசை நடைபெறுகிறது. அதுவரை ஆயுள் கண்டம் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இப்பொழுது சுக்கிரபுக்தி நடந்து கொண்டிருக்கிறது. சுக்கிரபுக்தி சனி அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சுக்கிரபுக்தி சனி அந்தரத்தில் இவருக்கு கண்டம் ஏற்பட்டு இருக்கும். கண்ட காலம் சுக்கிரதச சுக்கிரபுக்தி வரை, ராகுதச சுக்கிரபுக்தி வரை இவருக்கு கண்டம், ஆயுள் கண்டம். ஏனென்றால் எப்படி அதை நான் சொன்னேன் என்றால், 8ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நார்மலாக பார்த்தா ராகு குருவோடு இருக்கிறார், சுபத்துவமாக இருக்கிறார், நல்லபடியாக ஆயுள் இருக்குதுன்னு எல்லாரும் சொல்லிடுவாங்க. ஆனா ராகு 8இல் இருந்து 6 டிகிரி இருக்கிறார். சனி இங்கு 20 டிகிரியில் இருக்கிறார். இந்த ராசி கட்டம் 30 டிகிரியை கொண்டது. அப்போ இங்க 10 டிகிரி இந்த சனியுடைய ஒளி, இங்கு உள்ள 6 டிகிரி, மொத்தம் 16 டிகிரி இந்த சனியுடைய ஒளி இந்த ராகுக்கு விழுந்து 8ஆம் இடத்தோடு இந்த சனி தொடர்பு கொள்கிறார். 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், சனியும் ராகுவாலும் தொடர்பு கொள்கிறது. 2 பாவ ஒளியும் 8ஆம் இடத்திற்கு விழுகிறது. ராகுவுக்கும் 16 டிகிரியில் இந்த சனியுடைய ஒளி சேர்ந்திருக்கிறது. அப்போ ராகு கடுமையான பாவத்துவத்தை இன்னும் அதிகமாகிறார். 8ஆம் இடத்திற்கு சனியுடைய ஒளியும் அங்கு பக்கத்தில் வானத்தில் சுவர் ஒன்றும் இல்லை, அங்கும் விழுகிறது. அப்ப அதே போன்று செவ்வாயும் இங்கு 4 டிகிரியில் பார்க்கிறார். இந்த எட்ஜில் 4 டிகிரியில் பார்க்கிறார். மீதி அவருடைய 11 டிகிரி பார்வை உள்ள இந்த பக்கம் 8ஆம் இடத்துக்கு செவ்வாவுடைய பார்வையும் விழுகிறது. நார்மலா பார்த்தா செவ்வாவுடைய பார்வை விழாத போல தெரியும். ஆனா 4 டிகிரி இங்கிருந்து பேக்ல வந்து முன்பின் செவ்வாயுடைய பார்வை இருப்பதால் இங்கு செவ்வாய் 8ஆம் இடத்திற்கு செவ்வாவுடைய பார்வை ஒளியும் சனியுடைய பார்வை, சனியுடைய அந்த ஒளியும் பக்கத்தில் இருப்பதால் சனியுடைய ஒளியும் ராகு முக்கூட்டு தாக்குதல் 8ஆம் இடத்திற்கு தொடர்பு கொண்டிருக்கிறது. என்னுடைய குருநாதர் சொல்வார், ஆதித்ய குருஜி, ஒரு பாவத்திற்கு முக்கூட்டு தாக்குதல், சனி, செவ்வாய், ராகு, இது 3 கிரகம் ஒரு பாவத்தை தாக்கினால் அந்த பாவம் முற்றிலும் அழிந்துவிடும். இங்கு குரு இருக்கிறார், அதனால் அவர் 23 வயது வரை அவரை உயிரோடு வைத்திருப்பதற்கு காரணம் இங்கு குரு இருப்பது, லக்னாதிபதி உச்சமாக இருப்பது. லக்னாதிபதி உச்சமாக இருப்பது அந்த 23 வயதை அவர் ஆயுளை வாழ்வதற்கு அனுமதிக்கப்பட்டது. குரு இருப்பதும் அந்த 23 வருடம் அவர் உயிர் வாழ்வதற்கு அனுமதிக்கப்பட்டது. ஆனால் மீதி அந்த பாவகம் முற்றிலும் வலுவிழந்து விட்டது. சனியுடைய தொடர்பு, ராகுடைய தொடர்பு இருப்பு, செவ்வாவுடைய தொடர்பு, இந்த முக்கூட்டு தாக்குதல் இருக்கின்றது. சரி, அந்த 8ஆம் அதிபதி உச்சமாக இருக்கிறார், அவரும் கொஞ்சம் ஆயுளை மீன் அதிகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கலாம். ஆயுள்காரன் சனி ராகுவோடு பாவத்துவம், ஆயுள் ஸ்தானம் பாவத்துவம் 66% அடிபட்டு போச்சு. 8ஆம் அதிபதி உச்சனாக இருக்கிறார், இவர் ஏன் ஆயுளை தரவில்லை?
ஏனென்றால் புதன் உச்சமாகி நீச்சனுடன் சேர்ந்திருக்கிறார் 2 டிகிரிக்குள். அப்போ உச்சனாக இருக்கக்கூடியவர் நீச்சனாக ஒளி இல்லாத இருக்கிற இந்த சுக்கிரன் 18 டிகிரி, புதன் 20 டிகிரி. இந்த சுக்கிரனுக்கு தன்னுடைய ஒளியை இவர் இழந்து விடுகிறார் கொடுத்து. அந்த சுக்கிரன் அந்த ஒளியை பெற்று பலமாகுகிறார். இவர் ஒளியை அட்டமாதிபதி, எட்டாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி பலம் இழந்து விடுகிறார் உச்சமாக இருந்தாலும். இதுதான் இவருக்கு அற்பாயுள் ஏற்படுவதற்கான காரணம். சுக்கிரபுக்தியில் அவருக்கு அதையும் சொல்லிவிட்டேன் நான். இவருக்கு ராகு தசையில் கண்டம் 2029 வரை ராகு தசை. இப்பொழுது சுக்கிரபுக்தி. இந்த சுக்கிரபுக்தி எதில் பிரச்சனையை கொடுக்கும் என்றால் வண்டி, வீடு, வாகனம், பெண்கள், இது போன்ற அமைப்புகளில் பிரச்சனையை தரும். சுக்கிரன் வந்து வண்டி, வீடு, வாகனம், பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம். இதில் பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று சொன்னேன். அவருக்கு கடுமையான பிரச்சனை ஆயுள் கண்டம். அந்த கண்டம் இந்த வண்டி, வீடு, வாகனம், பெண்கள் இந்த சார்ந்தவைகளில் நடைபெறும். சனி அந்தரமும் நடைபெறுகிறது. சனியும் இங்கு லக்னத்தை பார்த்து அவரை கெடுப்பதற்கு மாரகாதிபதியாக அவர் தயாராக இருக்கிறார். எனவே இது இந்த குறிப்பிட்ட காலம், இந்த ஆகஸ்ட் 2025 ஆகஸ்ட் வரை இவருக்கு பிரச்சனை காலம், ஆயுள் கண்டம் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டேன். சொன்னவுடன் அவர்கள் அதே போன்று நீங்கள் சொன்னது போலவே அவர் விபத்தில் இறந்து விட்டார், போன மாதம் விபத்தில் இறந்து விட்டார் என்று அந்த குடும்பமே ஓ என்று அழுகிறது. அதுவரை அவர்கள் அவர்களுடைய முகத்தில் இவர் என்ன சொல்கிறார்கள் என்று தெளிவாக அவர்கள் நடித்தார்கள். என்ன நடந்ததுன்னு சொல்லாம இறந்து போனவருடைய ஜாதகத்தை என்னிடம் கொடுத்து விட்டு தெளிவாக இதுவரை எந்த ஜோதிடரும் சொல்லவில்லை, நீங்கள் சரியாக சொல்லிவிட்டீர்கள். எப்படி சொன்னீங்க? இதுக்கு முன்ன உங்ககிட்ட பார்த்திருந்தா கூட அவனுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணியிருப்பேனே அப்படின்னு அந்த அம்மா வந்து ஓன்னு அழுதாங்க, பெத்த தாய். எனவே இதுக்கு காரணம் மாரகாதிபதி. பொதுவான மாரகாதிபதி வந்து ஏழாதிபதி சுக்கிரன், அவரே விரையாதிபதியாக இருக்கிறார். அவர் நீச்சமாகிட்டார், நேரடியாக நீச்சமாகி பிறகு அந்த புதனோடு இருக்கிறார். அப்போ மாரகாதிபதி புக்தி, விரையாதிபதி மாரகாதிபதி புக்தி, அட்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு அட்டமாதிபதி போலவே வேலை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் சனியோடு சேர்ந்து கடுமையான பாவத்துவம் இருப்பதாலும் அந்த பாவகமும் பாவத்துவம் அடைஞ்சு உள்ளதாலும் எட்டாம் பாவகமும், அப்போ ராகு தசை, சுக்கிர புக்தி, சனி அந்தரம், சனி மாரகாதிபதி, அவர் இன்னொரு மாரக வீடான ஏழாம் இடத்தில் இருக்கிறார். அவர் லக்னத்தை இவரை கெடுப்பதற்கு, உடலும் உயிரும் கெடுப்பதற்கு அவரும் தகுதியை தயாராகிவிட்டார். எனவே இந்த ராகு தசை, சுக்கிர புக்தி, சனி அந்தரத்தில் இவருக்கு மரணம் உறுதியானது. அதுவும் விபத்தில் ஏன் மரணமானது? விபத்திற்கு இவர் அவசரம், படபடப்பு, ஆத்திரம், கோபம், முன்யோசனை இல்லாத பையன். ஏன்? லக்னாதிபதி உச்சம், லக்னாதிபதி உச்சமாக இருந்தாவே அது சுபத்துவம் ஆகணும். ஆதித்ய குருஜி விதிப்படி இங்க சுபத்துவமே ஆகல. இங்கு 15 டிகிரி விலகி இருக்கிறார் சந்திரன். அப்போ அவசரம், படபடப்பு, ஆத்திரம், பைக்ல வேகமா ஓட்டக்கூடிய முன் யோசனை இல்லாம அவசரம், படபடப்பு, ஆத்திரம் எல்லாமே இவனுக்கு இருக்குன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி மனுஷனுக்கு தேவையில்லாத குணம் அத்தனை இருக்கும். எல்லா வகையான கெட்ட பழக்கமும் இருக்கும். அவசரம், முன் யோசனை இல்லாம படபடப்பு இருக்கும். ஆமாங்க, எல்லாமே அவசரம், படபடப்பு, ஆத்திரம் தான் அவனுக்கு எல்லாமேன்னு சொல்லி, அதே மாதிரி வேகமா பைக்ல வாகனம், சுக்கிரனுடைய வாகனத்தில் பயணித்து மாரகாதிபதியாக செயல்பட்டு சனி அந்தரத்தில் அவரை மாரகாதிபதியாக சனி மூன்றாம் அதிபதி ஸ்திர லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியும் மாரகாதிபதியாக மாரகாதிபதி வேலையை செய்து விட்டார்கள் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து. இதுதான் இவருடைய ஆயுள் முடிவதற்கு காரணம். மேலோட்டமாக பார்த்த அனைத்து ஜோதிடர்களும் 8இல் குரு இருக்கிறார், ஆயுள் ஸ்தானாதிபதி உச்சமாக இருக்கிறார், லக்னாதிபதி உச்சமாக இருக்கிறார், நீண்ட ஆயுள் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் ஆதித்ய குருஜியுடைய மாணவனாகிய நான் சரியாக இவர்களுக்கு ஆயுள் கண்டத்தை தெளிவாக விளக்கி அவர்களுக்கு சொன்னேன். அவர்களும் ஆச்சரியப்பட்டு வியந்தார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே ஒரு ஜோதிடருக்கு முழு ஞானம் தேவை. எந்த கிரகம் எங்கு இருக்கிறது, எந்த இடத்தில் எத்தனை கிரக ஒளி அளவில் தான் ஜோதிடம் உள்ளது. ஆதித்ய குருஜி அவர்கள் தெளிவாக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அவர் விதிப்படி பார்க்கும் பலன் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. அவர் எங்களுக்கு குருநாதராக கிடைத்ததற்கு நாங்கள் பரம்பொருளிடம் பெரிய ஆசீர்வாதம் பெற்ற மாணவர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.